இளைஞர் இளம்பெண்கள் படையை வைத்து கெத்து காட்டிய மாநகராட்சி. தூத்துக்குடி மாநகர் பகுதியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கேரி பை, டீ கப், தண்ணீர் கப், பிளாஸ்டிக் கப் ஒட்டப்பட்ட பிளேட் உள்ளிட்டவைகளை பயன்படுத்தக்கூடாது என்று தொடர்ந்து மாநகராட்சி மேயர் ஜெகன் வலியுறுத்தி வருகிறார். இது தொடர்பாக பல்வேறு கூட்டங்கள் நடத்தி வியாபாரிகளை அழைத்து கேரி பை விற்பனை செய்ய வேண்டாம், மாநகராட்சிக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். இது தொடர்பாக பல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. தூத்துக்குடி மாநகரில் எந்த ஒரு பகுதியிலும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கேரி பை, டீ கப், தண்ணீர் கப் முற்றிலும் ஒழித்தே தீர்வேன், வருங்கால சந்ததியினரை மாற்றியே தீர்வேன் என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை இரவு மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆலோசனையின்படி மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா உத்தரவின் அடிப்படையில் மாநகராட்சி நகர்நல அலுவலர் டாக்டர் சரோஜா, மாநகராட்சி மண்டல சுகாதார அலுவலர் ராஜபாண்டி தலைமையில் மாநகராட்சியில் புதியதாக சுகாதாரத்துறையில் பணியில் சேர்ந்த 15க்கும் மேற்பட்ட இளைஞர் இளம்பெண்கள் கொண்ட படை உருவாக்கப்பட்டு காய்கறி மார்க்கெட், அண்ணா பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் ஒரே நேரத்தில் அதிரடியாக சோதனை மேற்கொள்ளப்பட்டு சோதனை மாபெரும் வெற்றி கண்டது. மாநகராட்சி நிர்வாகம் 500 கிலோவிற்கு மேல் கேரி பை, பிளாஸ்டிக் தண்ணீர் கப், டீ கப், பிளாஸ்டிக் ஒட்டப்பட்ட பிளேட் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர் மாநகராட்சியில் பணிபுரியும் இளம் படையினர். இதில் வேடிக்கை என்னவென்றால், அண்ணா பேருந்து நிலையத்தில் சோதனை செய்த போது கடையின் உரிமையாளர் கடையில் இருந்த டீ கப், கேரி பையை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடியுள்ளார். அப்போது அங்கு சோதனை மேற்கொண்ட இளம்பெண் ஒருவர் அவரை பின்தொடர்ந்து ஓடி அந்த நபரிடமிருந்து கேரி பை, டீ கப் ஆகியவற்றை பறிமுதல் செய்தார். அந்த இளம்பெண்ணை மாநகர் நல அலுவலர் டாக்டர் சரோஜா மனதார பாராட்டினார். இளம் படையினரை வைத்து முதல் கட்டமாக மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா செய்த சோதனை மாபெரும் வெற்றியாக மாநகராட்சிக்கு கிடைத்துள்ளது. இந்த இளம் படையை வைத்து தூத்துக்குடி மாநகர் முழுவதும் கேரி பை, பிளாஸ்டிக் டீ கப், தண்ணீர் கப் உள்ளிட்டவைகளை முற்றிலும் ஒழிக்க முடியும் என்று மாநகராட்சி மேயர் ஜெகனுக்கு 100% நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது. ஆகையால் இந்த சோதனை தொடர்ந்து மாநகர் முழுவதும் நடைபெறும் என்று தெரிய வருகிறது. 15க்கும் மேற்பட்ட மாநகராட்சியில் புதியதாக சுகாதாரத்துறையில் பணியில் சேர்ந்த இளம் படையினர் கெத்து காட்டி ஒரே நேரத்தில் 500 கிலோவிற்கு மேல் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கேரி பை, பிளாஸ்டிக் கப் ஆகியவற்றை பறிமுதல் செய்யப்பட்டது மாநகராட்சிக்கு மாபெரும் வெற்றியாகும். பறிமுதல் செய்ய சென்ற இளம் படையினரை மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா ஆகியோர் பாராட்டினர். உங்கள் பணியில் இதுபோல தொடர்ந்து செயல்பட வேண்டும், மாநகராட்சி நிர்வாகம் எப்போதும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று உறுதியளித்தனர்.